வணக்கம் friends, welcome to P S I solar solution. அனைவருக்கும் பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். இந்த சைட்டு பார்த்தீங்க அப்படின்னா இது இது வந்து ஒரு ஆஃப் கிரிடு. நம்ம ஆஃப் கிரிடு வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆகுது. ஒரு ஒரு வருஷத்துக்கு மேலே இருக்கும் நம்ம ஆஃப் கிரிடு சைட்டு வீடியோ போட்டு. ரொம்ப நாள் கழித்து ஆஃப் கிரிடு வீடியோ போடுறோம். ஏன் போடுறோம் பார்த்தீங்கன்னா இது ஒரு முக்கியமான வீடியோ. ஏன்னா வந்து நிறைய பேர் வந்து இப்போ ongrid subsidy நிறைய போயிட்டுருக்கிறதால ஆன் கிரிடாக ஆஃப் கிரிடாக நிறையா பேருக்கு டவுட் இருக்குது. இந்த வீடியோ கொஞ்சம் கிளியர் ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா EB இல்லாத இடம். EB அந்த வீட்டில் இல்லை. இந்த வீட்டை EB இல்லாததால் நார்மலாக யூஸ் பண்ணுற லோடு எல்லாமே அங்கே யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அதனால் இந்த கஸ்டமர் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு five kilowatt off grid பண்ணி கொடுத்துருக்குறோம். பேனல் பார்த்தீங்க அப்படின்னா five ninety Vikram panel, topcon panel வந்து பைபேஷியல் topcon பேனல் ஒரு ஆறு பேனலும், ப்ளஸ் வந்து ஜிஎஸ் ஸ்ட்ரக்சரு, ஒரு ஃபைவ் கிலோவாட் இன்வெர்ட்ரு, ஒரு லித்தியம் பேட்ரி, ஒரு ஹண்ட்ரட் ஏஹெச் லித்தியம் பேட்ரி போட்டிருக்கோம். ஃபிஃப்டி ஒன் பாயிண்ட் டூ இந்த லித்தியம் பேட்ரி போட்டிருக்கோம். ஃபைவ் கிலோவாட் ஒரு பேட்ரி பவர் பார்த்தீங்கன்னா ஃபைவ் கிலோவாட் அவர் வரும். சில பேர் டவுட் இருக்கலாம், off grid போடலாமா ongrid போடலாமான்னு சொல்லிட்டு டவுட் இருக்கலாம். உங்களுக்கு வந்து EB இருக்குது, EB பில் ரொம்ப அதிகமாக வருது அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் ongrid தான் போகணும். உங்களுக்கு ongrid நல்லாவே உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுக்கும், EB பில்லை குறைச்சி கொடுக்கும். பட் ஆனால் உங்களுக்கு EB கரண்ட்டே இல்லை, EB பவரே இல்லை, அதே நேரம் உங்களுக்கு வந்து நீங்கள் கமர்ஷியலாக வச்சுருக்கீங்க, எங்களுக்கு லோடு வந்து பகலில் மட்டும்தான் லோடு இருக்குது அப்படின்னா நீங்கள் கமர்ஷியலுக்கு ஆன் கிரிடும் போகலாம். அதே நேரம் கமர்ஷியல் லோடு வந்து எங்களுக்கு ஈவினிங் மேலே தான், ஒரு அஞ்சு மணிக்கு மேலே தான் எங்களுக்கு அதிகமாக லோடு இருக்கும். எனக்கு கமர்ஷியலாக ஈவனாக லோடு இருக்காது, மாறி மாறி வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி சினாரியோவில் நீங்கள் வந்து ஆஃப் கிரிடும் போகலாம். இப்போ வந்து ஹைப்ரிடும் போடுறாங்க, ஹைப்ரிடும் போடலாம். ஹைப்ரிட் பார்த்தீங்கன்னா ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும். உங்களுக்கு அந்த அளவுக்கு பட்ஜெட் ஸ்பெண்ட் பண்ண முடியும்னா நீங்கள் ஹைப்ரிட்டும் போயிடலாம். இந்த சைட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு பேனலு, ஃபைவ் நைன்ட்டி வாட்ஸ் ஆறு பேனல் போட்டு லைட்டு, ஃபேனு, இங்கே வந்து டிவி, ஃப்ரிட்ஜு அந்த மாதிரி லோடு. ஒரே ஒரு ஒன்றரை ஹெச்பி சப்மர்சிபிள் மோட்டர் இங்கே யூஸ் பண்ணணும். அதனால தான் பார்த்தீங்கன்னா நம்ம அஞ்சு கிலோவாட்டு இன்வெர்ட்ரு போட்டிருக்கோம். அப்படி இல்லைன்னா இவங்க யூஸ் பண்ணுற லோடுக்கு ஒரு டூ கிலோவாட்டே போதுமானதாக இருக்கும். இங்கே வந்து ஒரு ஒன்றரை ஹெச்பி சப்மர்சிபிள் மோட்டரை யூஸ் பண்ணுறதால தான் நம்ம அஞ்சு கிலோவாட் இன்வெர்ட்ரு போட்டிருக்கோம். இங்கே வந்து லைட்டிங் அரெஸ்ட்டு ப்ளஸ் வந்து எல்லாமே ஜிஎஸ் ஸ்ட்ரக்சர் எல்லாமே நம்மளே பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த லொக்கேஷன் பார்த்திங்க அப்படின்னா கடலூர் மாவட்டம் பெண்ணாடம் பெண்ணாடம் அப்படின்ற ஏரியாவில் பார்த்திங்கன்னா சைட் பண்ணியிருக்கோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இதோட ரேட்டு எல்லாமே நம்ம சொல்லிகிட்ருக்கோம். இது வந்து உங்களுக்கு இதை மாதிரி SOLAR செட்டப் எதாவது போகணும் அப்படின்னு கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் ஆல்ரெடி EB இருந்தாலும் சரி, EB பில்லை குறைக்கிற மாதிரி ongrid பண்ணி கொடுக்குறோம். subsidy, வித்தவுட் subsidy ரெண்டுமே பண்ணி கொடுக்குறோம். இல்லை EBA இல்லை அப்படின்னு நம்ம ஆஃப் கிரிடும் பண்ணி கொடுக்குறோம். உங்களுக்கு தேவைக்கான, உங்களுக்கு விவசாயத்துக்கு தேவையான மோட்டார், வாட்டர் பம்ப்ஸ் எல்லாமே நம்ம பண்ணி கொடுக்குறோம். ஓகே, இந்த இந்த சைட்டோட ஃபுல் காஸ்ட் பார்த்திங்க அப்படின்னா panel, inverter, battery, lithium battery, lightning, structure எல்லாமே சேர்த்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒன்று தொண்ணூறுக்கு பண்ணி கொடுத்தோம். இன்க்ளூடிங் டிரான்ஸ்போர்ட், இன்சூரன்ஸ் எல்லாம் சேர்த்து பண்ணி கொடுத்தோம். டிசிடிபி எல்லாமே செட்டாக பண்ணி கொடுத்தோம். இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது SOLAR செட்டப் போட்டால் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோவை லைக் பண்ணிக்கங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க.
அனைவருக்கும் பொ பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள்.